Hi hello my families, already நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவோட கனெக்ட் வீடியோ தான் இது. இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டென் டேஸ் வந்து எஸ்பிஓவில் பிரேக் விட போகிறாங்க. எதனாலனா பேக்ரவுண்டில் சில ஒர்க்ஸ் இருக்குது, ஓகேங்களா? சில சேஞ்சஸ் வந்து கொண்ட போ கொண்டு வர போகிறாங்க. அது வந்து சேல்ஸ் டீமில் வந்து கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருக்கட்டும், மற்ற அந்த டாக்ஸ் டாஸ்க் பண்ணுற ஆப்ஷனாக இருக்கட்டும், இது மாதிரி விஷயங்கள் சில சேஞ்சஸ் வந்து பண்ண போகிறாங்க. அதனால வந்து டென் டேஸ் வந்து பிரேக் விட போகிறாங்க. அதே மாதிரி நியூ ஜாயினிங், நியூ விட்ரவல், அப்புறம் சில எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ், எக்ஸ்ட்ரா ஒர்க்ஸ் வந்து நமக்கு தர போகிறாங்க. அதனால நிறையா சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால இந்த டென் டேஸ் வந்து பிரேக், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம எஸ்பிஓவில் மட்டும்தான் ஒர்க் பண்ணி நம்ம எயின் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எஸ்பிஓவை தவிர எஸ்பிஓ கூட டைஅப் பண்ணிக்கிட்டு இருக்கிற மூணு கம்பெனியில் நமக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் கிடைக்க போகுது, எக்ஸ்ட்ரா வருமானம் தரப்போகுது. அவங்களுக்கு நம்ம வந்து ஒர்க்ஸ் பண்ணி கொடுத்து அவங்க அது மூலமாக நம்ம வந்து எயின் பண்ண போகிறோம். மொத்தம் நாலு கம்பெனி கூட நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம். அதனால நமக்கு எக்ஸ்ட்ரா வருமானம் வரப்போகுது. இதில் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்களோ, இன்ட்ரெஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்களோ, ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதுக்கு இதில் நிறைய வருமானம் வர வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? இதில் நீங்கள் பண்ண வேண்டியது உங்களோட எஃபர்ட்டை போடணும், உங்களோட ஹார்ட் ஒர்க்கை போடணும், ஓகேங்களா? அதே மாதிரி எஸ்பிஓவில் பண்ணுற ஒர்க்ஸ்க்கு எக்ஸ்பிஓவிலேருந்து உங்களுக்கு வருமானம் வரும். அந்த கம்பெனியில் நீங்கள் பண்ணும்போது அந்த கம்பெனியிலேருந்து உங்களுக்கு அமௌண்ட் வரும். என் இந்த நாலு கம்பெனி நீங்கள் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? தனித்தனியாக அது யாருக்கு யாருக்கு என்ன ஒர்க் பண்ணி கொடுக்குறோமோ அவங்கள்ட்ட இருந்து அதுக்கான இன்கம் நமக்கு வரும். அதே மாதிரி நியூ ஜாயினிங்கை பொறுத்த வரைக்கும் அதில் ப்ரொமோஷன் டீம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனே கிடையாது. இதில் ஜாயின் பண்ணணுன்னா முழுக்க முழுக்க சேல்ஸ் டீம் தான், ஓகேங்களா? அதில் இருக்கிற சேல்ஸ் டீமும் இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற சேல்ஸ் டீம் சேல்ஸ் டீமும் எந்த வித்தியாசமும் இருக்காது. அவங்களுக்கு ஒரு சேலரி, நமக்கு ஒரு சேலரி தரமாட்டாங்க. எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான சேலரி தான் தருவாங்க, ஓகேங்களா? நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதோ அதே பெனிஃபிட்ஸ் தான் அவங்களுக்கு கிடைக்கும். இதில் என்ன ஒரு மாற்றம் அப்படின்னா, இப்போ வந்து ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்கல்ல அந்த மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் சேல்ஸ் பண்ணுற ஆப்ஷன். இதுக்கு மேலே யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணுற ஆப்ஷன் வந்து கிடைக்காது. அதுக்கான ஆல்டர்னேட் ஆப்ஷன் வந்து கொடுப்பாங்க. அதை தான் அவங்க பண்ணணும், ஓகேங்களா? அதை எப்படி பண்ணணும் எஸ்பிஓ எஸ்பிஓவே சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி ஆல்ரெடி கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணி இன்னும் ஆக்டிவேஷன் ஆகாமல் இருக்கிற மெம்பர்ஸ், அதாவது அப்ரூவ்டு ஆகாத இருக்கிற மெம்பர்ஸ்க்கு வந்து ஆக்டிவேஷன் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அது வந்து நீங்கள் எங்கே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா உங்களோட ஆப்லேயே தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா?
அதே மாதிரி ப்ரமோஷன் டீம் இதுக்கு முன்னாடி இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அப்படி இல்லை. ப்ரொமோஷன் டீமில் இருக்கிறவங்க ப்ரொமோஷன் டீமில் இருந்தே ஒர்க் பண்ணலாம், சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க சேல்ஸ் டீமில் இருந்தே ஒர்க் பண்ணலாம். ஓகேங்களா? அதே மாதிரி சேல்ஸ் வந்து சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்களும் ப்ரொமோஷன் டீமில் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது கிடையாது. ஓகேங்களா? சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க சேல்ஸ் டீம்லேயே இருக்கலாம். ஆனால் சேல்ஸ் டீமில் இருக்கிறதுக்கு நம்ம அதுக்கான ஒரு சொல்யூஷன் இருக்குது. ஓகேங்களா? அதை எஸ்பிஓ பண்ண சொல்லுவாங்க. அதை மாதிரி பண்ணிங்களா நீங்கள் சோ சேல்ஸ் டீம்லேயே இருக்கலாம். அதே மாதிரி நான் வந்து டாஸ்க்கு சரியாக தான் பண்ணியிருந்தேன். ஆனால் ஏதோ ஒரு மிஸ்டேக்னால் எனக்கு வந்து டாஸ்க் அமௌண்ட் வந்து கம்மியாக எஸ்பிஓ சைடில் இருந்து க்ரெடிட் ஆகிருக்கு. ஆனால் நான் கரெக்டாக தான் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் சப்போர்ட் சைடில் இருந்து எனக்கு கம்மியாக அமௌண்ட் போட்டுருக்காங்க டாஸ்க் அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எஸ்பிஓட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்களா, எஸ்பிஓ கேரில் நீங்கள் என்ன ப்ராப்ளம், எதனால் அமௌண்ட் குறைச்சிருக்காங்க, என்ன அங்கே போட்டிருக்கு, அந்த டாஸ்க் பேஜில் என்ன போட்டிருக்கு அப்படின்றத நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணி எஸ்பிஓ கேரில் சொல்லணும். இதை எப்போக்குள்ளே சொல்லணும்னா நாளைக்கு ஈவினிங்குள்ளே நீங்கள் எஸ்பிஓ கேரில் வந்து தெரியப்படுத்தணும். ஓகேங்களா? எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் ஒன் டைம் மட்டும்தான் ரிக்வெஸ்ட் கொடுக்க முடியும். அதனால் தெளிவாக நீங்கள் எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் கொடுங்க. ஓகேங்களா? அதை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் அது சரியாக இருந்ததுன்னா அமௌண்ட் வந்து க்ரெடிட் பண்ணுவாங்க. சரி, ஓகே. எதனால் வந்து இப்போ வந்து மிஸ்டேக் இருந்தால் இப்போ சொல்லுங்கள் அப்படின்னு எஸ்பிஓ சொல்கிறாங்கன்னா, ஓல்டு டேட்டா பேஸை வந்து டெலீட் பண்ணிட்டு தான் எதாக இருந்தாலும் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் ஆல்ரெடி வந்து டாஸ்க் பண்ணீங்களே, அதில் வந்து என்ன டேட்டில் என்ன அமௌண்ட்டு க்ரெடிட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கும்ல, அந்த டேட்டாஸை வந்து எரைஸ் பண்ணிவிட்டு ரீஃப்ரெஷ் பண்ணிட்டு தான் அப்புறம் புது டேட்டாஸை வந்து என்ட்ரி பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறாங்க, ஏதாவது அதில் எஸ்பிஓ சைட்லேருந்து உங்களுக்கு டாஸ்க் அமௌண்ட் கம்மியாக போட்டிருந்தாங்களா, நீங்கள் அதுக்கான சரியான காரணத்தை சொன்னீங்களா உங்களுக்கு அமௌண்ட் வந்து போடுவாங்க. ஓகேங்களா? தயவு செஞ்சு யாரும் வந்து பேனிக் ஆக வேணாம். ஓகேங்களா? நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருங்க. கண்டிப்பாக எஸ்பிஓவை நம்பி எஸ்பிஓக்காக வெயிட் பண்ணி இருக்கிற மெம்பர்ஸ்க்கெல்லாம் இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டாலும் இப்போ அதற்கான ஊதியம் உங்களுக்கு கிடைக்கலனாலும் கண்டிப்பாக பிற்காலத்தில் உங்களுக்கு அதுக்கான சம்பளமும் அதுக்கான ஊதியமும் உங்களுக்கு கிடைக்கும், அதுக்கான பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். தயவு செஞ்சு யாரும் பேனிக் ஆக வேணாம். கமாண்டர்ஸாக இருக்கட்டும், உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ண இன்ட்ரடியூசராக இருக்கட்டும், அப்புறம் வந்து உங்கள் அப்ளைனாக இருக்கட்டும், ஓகேங்களா? யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட தயவு செஞ்சு நீங்கள் வந்து எந்த கொஸ்டினும் கேட்க வேணாம். நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே இடம் நோட்டீஸ் போர்டு. ஓகேங்களா? அதில் போயிட்டு நீங்கள் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
தயவு செஞ்சு யாரும் வந்து பேனிக் ஆக வேணாம். எஸ்பிஓவோட நோக்கம் வந்து யாரையும் வந்து ஏமாத்துறது இல்லை, எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுறதுக்காக தான் எல்லாத்தையும் ட்ரை பண்ணுறாங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதிலேருந்து வெளியே வர பார்க்குறாங்க. ஓகேங்க. எஸ்பிஓவில் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து கொண்டு வர போகிறாங்க. இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மெம்பர்ஸ் ஓகேங்களா, டென் லேக் அபோவ் கூட இதில் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து அதில் ஓனர் ஓகேங்களா, அதில் ஓனராக இருக்க போகிறீங்க. அதில் பதினஞ்சு பேர் உங்களுக்கு கீழே அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுவாங்க. அது என்னென்னு ஆல்ரெடி சார் சொல்லியிருந்தாங்க ஓகேங்களா. என் எந்த சம் எதை சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லலை, ஆனால் இது மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரியும் கொண்டு வர போகிறாங்க. மேபி இப்போ ஃபோர் மந்த் நம்ம வந்து ட்ரைனிங் பீரியடே முடிச்சாச்சு. இன்னும் டூ மந்த்துக்குள்ளே இந்த ட்ரைனிங் பீரியடு முடிச்சுட்டு அப்புறம் ரியல் ஒர்க்குக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆவோம் ஓகேங்களா. இந்த ட்ரைனிங் பீரியடுக்குள்ளேயே அது என்ன பிஸ்னஸ் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க ஓகேங்களா. வெயிட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு எஸ்பிஓட அப்டேட்டை நான் சொல்லியிருப்பேன். சில விஷயங்கள் வந்து நான் வந்து அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணிட்டேன். சில விஷயங்கள் நான் வந்து மறந்துருப்பேன் ஓகேங்களா. அதில் எதெல்லாம் நான் இம்பார்ட்டன்ட்னு சொல்லி நான் நினச்சேனோ அதெல்லாம் நான் உங்களுக்கு அப்டேட்டாக கொடுத்துருக்கேன். இன்னும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், இல்லை நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டை போய் பார்க்கணும் ஓகேங்களா. எல்லாரும் ஃபாலோ பண்ண வேண்டியது வந்து நோட்டீஸ் போர்டை தான் ஓகேங்களா. அதனால் நோட்டீஸ் போர்டை போயிட்டு இன்றைக்கி வந்திருக்கிற ஆடியோவை வந்து ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எஸ்பிஓக்கு சப்போர்ட் பண்ணுற மெம்பர்ஸ் வந்து ஆரஞ்சு கலர் ஹார்ட்டையும், எஸ்பிஓ எனக்கு நம்பிக்கை இல்லை, எஸ்பிஓ ஃபேக் அப்படின்னு நினைக்கிற மெம்பர்ஸ் வந்து ப்ரோக்கின் ஹார்ட்டையும் போட்டு, எனக்கு சப்போர்ட் பண்ணுற மெம்பர்ஸ் வந்து ரெட் கலர் ஹார்ட்டையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.